ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொம்மி சித்தார்த் சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாவித்ரி கேங் வந்து சித்தார்த் வீட்டில் யாருமே இல்லை அப்படின்னு ஜார்ஜினியா ருத்ராவை வரவழைக்கிறாங்க. அப்போ ருத்ரா கிட்ட அவங்க குடும்பத்தில் யாருமே இல்லை, எங்கே போயிட்டாங்க அப்படின்னதும் சித்தார்த் ராணி குரலில் பேசி, நான் தான் அவங்க எல்லாரையும் என் இடத்துல வச்சுருக்கேன், இன்னும் கொஞ்ச நேரத்தால் அவங்க எல்லார கதையையும் முடிக்க போகிறேன் அப்படின்னதும் சாவித்ரி கேங் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்ன சொல்கிற ருத்ரா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்னு நம்ம ஜார்ஜினியாவும் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஜார்ஜினியா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருத்தங்களை கூப்பிட்டு ராணி சித்தார்த் கதையை முடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அவங்க பதில் சொல்லியிருக்கவே மாட்டாங்க. இந்த விஷயத்த ருத்ரா கிட்ட சொன்னதும், சரி அதெல்லாம் இருக்கட்டும், இங்கே பாரு, இப்போ நாம ஒரு வினை வந்து செஞ்சோம்னா கண்டிப்பாக அந்த ராணி சித்தார்த் கதை முடிஞ்சே ஆகும் அப்படின்னு சொல்லு ருத்ரா. என்ன பண்ணணும் இப்போ, அந்த பொம்மையும் சித்தார்த்தும் அஞ்சு நாளைக்கு முதல் போட்டிருந்த பழைய துணியை எடுத்து அதை வந்து ஒரு மூணு பொம்மை வந்து செஞ்சு அந்த மூணு பொம்மைக்குள்ளேயும் அவங்க துணியை வச்சுட்டு போய் இப்போ யாருக்காச்சும் தலைப்புள்ள வந்து பிறந்துக்கும் இல்லையா, அந்த குழந்தை பிறந்து இல்லாமல் போயிருக்கும், அதை கொண்டு புதைச்சி அதை வந்து இல்லாமல் பண்ணி அந்த சாம்பலை வச்சுருப்பாங்க. அந்த சாம்பலோட இந்த சித்தார்த் பொம்மையோட துணியை வந்து எரிச்சு அந்த சாம்பலையும் அந்த சாம்பலோட சேர்த்து கலந்து அதை இந்த பொம்மை மேலே பூசி திரும்பி பார்க்காம அந்த இடத்துல இருந்து கிளம்பி நேராக பொம்மையை கொண்டு கோவில் வாசல்ல வச்சுட்டு வந்தோம்னா கண்டிப்பா சித்தார்த் ராணியை காப்பாற்ற முடியாது, அவங்க கதை முடிகிறது உறுதி அப்படின்னதும் இது கேட்டு ஜார்ஜினியாவும் சாவித்ரிக்கேங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா இந்த பக்கம் அவங்க மாய சக்தி மூலமா ருத்ரா வந்து மூணு பொம்மையை சாவித்ரி, மனோ, ரகுவரன் மூணு பேர்ற கையிலையும் கொடுக்குறாங்க. கொடுத்ததும் அவங்க மறைஞ்சு போயிடுறாங்க. அப்போ ஜார்ஜினியா மூணு பேரையும் கிளம்பி இல்லாதவங்களை ஒரு இடத்துல மறைச்சு வைப்பாங்க இல்லையா, கீழே புதைச்சி அந்த இடத்துக்கு போக சொன்னதும் சாவித்ரி கேங் அந்த இடத்துக்கு போறாங்க. அங்க போய் பார்த்தோம்னா நம்ம டூப்ளிகேட் ரகுவரன் சொல்லிட்டு இருக்காங்க, இங்க இப்படி இந்த காட்டுக்குள்ள வந்து போகி பண்டிகை பண்டிகை வந்து கொண்டாடுறேன்னு சொன்னா அது நாம தான் அப்படின்னு, ஐயோ தயவு பண்ணி கொஞ்சம் அமைதியா இருயா அப்படின்னு சாவித்ரி பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து மறுபடியும் டூப்ளிகேட் ரகுவரன் சொல்றாங்க, இங்க பாருங்க நான் தான் இல்லாம போயிட்டேன்ல, அப்படியே என்னோட பொடியை இங்க எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சு கொடுக்குறீங்களா அப்படின்னு, ஐயோ ஏயா இப்படி படுத்துறேன் அப்படின்னு சொல்லி மனோவும் சாவித்ரியும் செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. அப்படின்னு பார்த்து இல்லாம போனவங்களே இருப்பாங்க இல்லையா, அவங்க வராங்க.
அவங்க வந்தது சாவித்திரிக்கு விஷயத்த சொல்றாங்க. இப்படி தலை குழந்தை பிறந்து இல்லாம போய் நீங்க எரிச்சிங்களான்னு. உடனே அவரும் ஆமான்னு சொல்றாரு. உடனே ஜார்ஜினியா சொன்ன விஷயத்த சாவித்திரி சொல்றாங்க. இங்க பாருங்க, நாங்க ரெண்டு துணி தரோம், அதை எரிச்சு அந்த குழந்தைய வந்து இல்லாம பண்ணீங்களே, அந்த சாம்பலோட கலந்து இந்த பொம்மைக்கு பூசி விடுறீங்களா, நீங்க கேட்குற பணத்தை கொடுக்குறோம் அப்படின்னதும் அந்த ஆளும் அதே மாதிரி பண்ணி சாம்பலை பொம்மைங்க மூணு மூணுலேயுமே வந்து பூசி விடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா டூப்ளிகேட் ரகுவரா அவர்கிட்ட, இங்கே பாருங்க, நான் இப்போ வீட்டுக்கு போகிறேன், என்னோட பாடி இங்கே இருந்தா எனக்கு ஃபோன் போட்டு சொல்கிறீங்களா அப்படின்னது. ஐயோ பைத்தியம் வாயா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி, மனோ, ரகுவரன் மூணு பேரும் அங்கேருந்து திரும்பி பார்க்காம வந்த காரியத்தை முடிச்சுட்டு நேராக கோவிலுக்கு கிளம்புறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா ஜர்ஜினியாவும் பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. எங்கால நம்ம ருத்ராவும் பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா ராணி நேராக வீட்டுக்கு வந்து பொம்மை போட்டோ முன்னாடி நின்று அழுதுட்டு இருக்காங்க. அக்கா இப்ப நான் என்னக்கா பண்றது, தாத்தா பாட்டி யாருமே இல்லையே அப்படின்னதும் உடனே மீன் வந்து சிகப்பு மீன் தொட்டி வந்து சிகப்பு நிறத்துல மாறுது. இது பார்த்தா ராணி உடனே அந்த புக்கை வந்து எடுத்து படிக்கிறாங்க. பார்த்தா அதில் வந்து ஒரு கெட்ட சக்தி தான் இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரையும் மறைச்சி வச்சிருக்கு அப்படின்னு இருக்கு. இதை படித்து பார்த்தா ராணி அதிர்ச்சி ஆறாங்க. அப்போனா அதில் கட்டுப்பாட்டில் தான் தாத்தா பாட்டி எல்லாரும் இருக்காங்களா, ஐயோ இப்போ நான் என்ன பண்ணுவேன், எங்களால் பொம்மையக்காவை காப்பாற்றுவேனா, இல்லை வீட்டில் இருக்கிறவங்கள காப்பாற்றுவேனா, இல்லை அந்த பூஜையை வந்து முடிச்சு என் தாடிக்காரனை காப்பாற்றுவேனா, இப்போ நான் என்ன பண்ணுறது, இப்போ நான் குழப்பத்தில் இருக்கேன், நீ ஒரு முடிவை சொல்லு அப்படின்னு மீன் கிட்ட கேட்குறாங்க ராணி. மறுபடியும் அந்த புக்கை தான் காமிக்குது மீன். உடனே புக்கை வந்து மறுபடியும் எடுத்து படிக்கிறாங்க. அதுல என்ன எழுதி இருக்குன்னா, நீ உனக்கு உதவி செய்யற அந்த மூணு பேரையும் போய் பாரு அப்படின்னு. உடனே ராணி என்ன பண்றாங்கன்னா அந்த மூணு பேரையும் பாக்குறதுக்கு போறாங்க. போய் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. கவலைப்படாதம்மா ராணி, இங்க பாரு, எப்படியாச்சும் இந்த ஆறு கால பூஜை வந்து நல்லபடியா நடக்கணும், அதுக்கு பன்னெண்டு ஊர்லயும் இருக்கிறவங்க வந்து கலந்துக்கணும். இப்போ அவங்கள கலந்து கலந்து கொள்ள விடாம நிறுத்தி வைக்க வ நிறுத்தி வச்சிருக்கு ஒரு கெட்ட சக்தி, அவங்க எல்லாரும் வந்தா மட்டும்தான் இந்த பூஜை நிறைவேறும் அப்படின்னதும் இப்போ நான் என் தாத்தா பாட்டியை எப்படி காப்பாத்துறேன் அப்படின்னு ராணி வந்து கேட்குறாங்க. இங்க பாருமா, நீ அவங்கள காப்பாற்ற போகக்கூடாது, அந்த இடத்துக்கு வர வச்சு இந்த பூஜையை நிறுத்துறதுக்கு தான் அந்த கெட்ட சக்திகள் போராடிட்டு இருக்கு. அதனால நீ இந்த பூஜையை மட்டும் சிறப்பாக பண்ணி முடிச்சேன்னா உன் குடும்பத்துக்கும் சரி உங்க எல்லாருக்கும் சரி எந்த பிரச்சனையும் வராதுமா. முதல்ல இந்த பூஜை நடக்கிறதுக்கு பன்னெண்டு ஊர் எல்லையில இருக்கிறவங்கள கூட்டிட்டு வரலாம் வா அப்படின்னுட்டு நம்ம ராணியும் மூணு சாமியும் கிளம்பி ஊர் எல்லையில வந்து நிற்கிறாங்க. அப்படின்னு பார்த்து ருத்ரா அவங்க மாயசக்தி மூலமா மூணு ஆம்பளைங்களையும் ஒரு கிழவியும் அனுப்பி வைக்கிறாங்க. அவங்க நாலு பேரும் தடுத்து நிறுத்துறாங்க. இங்க பாருங்க, எங்க ஊருக்குள்ள யாரும் வரக்கூடாது அப்படின்னதும் ராணி எல்லாரும் ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. இங்க பாருங்க, இங்க இருக்கிற எல்லாருக்கும் அம்மன் போட்டிருக்கு, அதனால வெளியூர்காரங்க இங்க வரக்கூடாது, இங்கிருந்து எங்க உள்ளூர்காரங்களும் வெளியூர் போகக்கூடாது, அப்படி போனா அம்மன் எல்லாருக்கும் தொற்றும் அப்படின்னதும் இந்த பக்கம் ராணியும் சாமியும் எல்லாரும் கெஞ்சிட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு ஊருக்கு வந்தா கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் அம்மன் இல்லாம போயிடுமா, தயவு பண்ணி கேளுங்க அப்படின்னு மூணு சாமிமாரு சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அந்த கிழவியும் அந்த மூணு பேரும் கேட்காம இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ருத்ராவும் நம்ம ஜார்ஜினியாவும் சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஜார்ஜினியா வந்து என்ன பண்றாங்கன்னா, அவங்க கையை வந்து அந்த இடத்துல கீரலான்னு எடுக்கும்போது ருத்ரா வந்து தடுத்து நிறுத்துறாங்க. இங்க பாரு, அந்த ராணி கதையை எல்லாரோட கதையையும் நிரந்தரமா முடிக்கிறதுக்கு நான் ஒரு திட்டம் போட்டிருக்கேன் அப்படின்னு அந்த திட்டத்தை சொன்னதும் ஜார்ஜினியா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா அசுர வேட்டை வந்து நடக்கும் கோவில்ல. அதுல வந்து பொதுமக்களும் சரி எல்லாரும் அசுரம் போல வந்து வேஷம் போட்டுட்டு வந்து சித்தார்த்தை வந்து தாக்குற மாதிரி தாக்குவாங்க. ஆனா உண்மையிலேயே தாக்க மாட்டாங்க. இதனால ஒரு பன்னெண்டு ஊர்ல இருக்கிறவங்க மக்களை தான் அந்த ருத்ரா வந்து வராம விட்டு வராம பண்ணி அம்மன் நோய் வர வச்சுட்டாங்க இல்லையா? அதனால ஊர்ல இருக்கிறவங்க யாரும் நேரா அசுர வேஷம் போட்டு கோவிலுக்கு வரல. இதனால ருத்ராவே அவங்களோட கொஞ்சம் ஆட்களை வந்து அசுர வேஷம் போட்டு நேரா அவங்க கிட்ட, இங்க பாருங்க, அந்த சித்தார்த் கதையை முடிச்சிருங்க, யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாது, அசுர வேட்டை போலயே எல்லாரும் சண்டை போட்டு அவன் கதையை முடிங்க, இத நீங்க எனக்கு செய்யற நன்றி கடன் அப்படின்னதும் உடனே அவங்களும் நேரா கோவில் கிளம்பி வராங்க. அங்க பார்த்தோம்னா சித்தார்த் ஒரு மூலையில குனிச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து சாமியார் வந்து நம்ம சித்தார்த் எடுத்தாங்க இல்லையா சில, அதோட கதையை வந்து சூப்பரா சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கிட்ட எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் ராணி வந்து அந்த கிழவிக்கிட்ட எல்லாம் கெஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா கிழவி வந்து ராணியோட கழுத்தை நெரிக்கிறாங்க. மத்த மூணு பேரும் மூணு சாமி மாறுற கழுத்தை வந்து நெரிக்கிறாங்க. உடனே ராணி கிட்ட வந்து நம்பூதிரி ஒரு விபூதி கொடுத்துருப்பாங்க. இந்த விபூதியை நீ பத்திரமா வச்சுக்கோமா, போற வழியில எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அது தூசு துரும்பா போயிடும் அப்படின்னு உடனே விபூதியை வந்து கிழவியோட நெத்தியில வந்து சாத்திடுறாங்க. நம்ம மூணு சாமி மாரும் அவங்களும் வச்சிருந்த விபூதியை அந்த மூணு அரக்கர்கள் மேல வந்து சாத்தினதும் அவங்களும் அங்கிருந்து மாயமா மறைஞ்சு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா ராணி ஊருக்குள்ள வந்துடுறாங்க. அங்க பார்த்தோம்னா ஒரு வீட்டுல வந்து ஒரு குட்டி பொண்ணுக்கு அம்மன் போட்டிருக்கு. அந்த வீட்டுக்கார அம்மாவை வெளியில வர சொல்லி ஒரு முட்டி நிறைய தண்ணி கேட்குறாங்க. நேரா தண்ணிக்குள்ள என்ன பண்றாங்கன்னா நம்ம பெரிய பிடாரன் எங்கால பாய் மூணு பேரும் கொடுத்த விபூதியை வந்து கலந்து விடுறாங்க. கலந்துட்டு அந்த வேப்பிலை எடுத்து ஒரு முழுக்க வந்து தண்ணி தெளிக்கிறாங்க. பார்த்தா ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் அம்மன் நோய் வந்து சரியாயிடுது. எல்லாருமே ஓடி வராங்க, என் பொண்ணுக்கு அம்மன் நோய் வந்து சரியாயிடுச்சு சரியாயிடுச்சு அப்படின்னு. பன்னெண்டு ஊர்ல இருக்கிற அந்த மக்கள் வந்து இந்த பூஜையில கலந்தா மட்டும்தான் பூஜை வந்து நிறைவு பெறும். ஸோ இவங்க எல்லாரையும் வரவிடாம ருத்ரா பண்ண வேலை தான் இந்த அம்மன் நோய். ஆனா ராணி வந்து எல்லாருக்குமே அம்மன் நோயே இல்லாம பண்ணிட்டாங்க. இந்த பக்கம் ராணி வேலையை முடிச்சுட்டு வராங்க. பார்த்தா ஒரு பொண்ணு இருக்காங்க. பார்த்தா அது யாரும் இல்லை, நம்ம பாப்பா தான். பாப்பாவை பார்த்தா ராணி அதிர்ச்சி ஆறாங்க. பாப்பா என்ன பாப்பா நீ இங்கே இருப்பேன்னா கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னதும், இங்கே பாரு ராணி, நம்ம இங்கே வந்து பார்க்கணுங்கிறது தான் விதி ராணி, கவலைப்படாத ராணி, இந்த பூஜை நல்லபடியாக நடந்து நீ பார்க்க நினைக்கிறவங்க வந்து உனக்கு கண்டிப்பாக உதவி புரிவாங்க அப்படின்னதும், என்ன பாப்பா சொல்ற? ஆமாம், என் என்னோட தாடிக்காரன் உன்னை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவான் பாப்பா, வா போகலாம் அப்படின்னதும் சரி ராணி எனக்கு வேலை இருக்கு, வா கோவிலுக்கு போவோம் அப்படின்னுட்டு பாப்பா வந்து ராணியை கூட்டிட்டு கோவிலுக்கு கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் ருத்ர அனுப்புன அரக்கர்கள் வந்து அசுர வேட்டை வந்து பூஜை ஆரம்பிச்சுட்டு, ஆனா அங்க இருக்கிற கோவில்ல இருக்கிற மக்கள் எல்லாரும் இது வழமை போல நடக்கிற பூஜை வேட்டை தானே அப்படின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா அவங்க எல்லாரும் அடிடின்னு அடிச்சு சித்தார்த்தை வந்து கீழே படுக்க வச்சிடுறாங்க. இதை பார்த்த மக்கள் அதிர்ச்சி ஆறாங்க. வந்திருக்கிறது வந்து உண்மையிலேயே வந்து அசுரர்களா இல்ல வேற யாருமா அப்படின்னு சொல்லி இதோட பார்த்தோம்னா இந்த எபிசோட் வந்து முடிச்சிருது.